Hello friends, welcome to MAL 's Kitchen. Krishna Jayanthi ஸ்பெஷலுக்கு அவல் இனிப்பு குழி பணியாரமும் அவல் கார கொழுக்கட்டையும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதில் அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். கூடவே கால் கப் மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கரைஞ்ச உடனே நீங்கள் தனியாக எடுத்து வச்சுருங்க, ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அவல் எடுத்துக்கோங்க, பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதை 2-3 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவல் எப்படியும் டஸ்ட் இருக்கும், நம்ம 2 தடவை கழுவிட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருங்க. அதுவே சாஃப்டாக ஊறி வந்துடும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இல்லை ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 கேஷ்யூநட் ஆட் பண்ணிக்கோங்க, ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கூட ஒரு கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே நல்லா ஃப்ரை பண்ணிடுங்க நெய்யில். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் இது. நீங்கள் பட்டர் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம் நெய்க்கு பதிலாக. கேஷ்யூநட் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அவலை கொஞ்சம் நல்லா மேஷ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம்ல, இதை ஆட் பண்ணிக்கோங்க. குயிக்காக இந்த குழி பணியாரம் நீங்கள் டேஸ்டியாக செஞ்சு எடுத்துக்கலாம் அவல் வச்சு. இப்போ இதில் ஏலக்காய் தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை கரைச்சி வச்சோம்ல, இதை ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் வந்து கருப்பட்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டவ்வில் வந்து குழி பணியார பேன் வச்சுக்கோங்க. நெய்யாவது எண்ணெயாவது ஆட் பண்ணிக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல்னால நீங்கள் பட்டர் கூட ஆட் பண்ணால் டேஸ்ட்டாக தான் இருக்கும். பேன் நல்லா சூடாக இருக்குது. சிம்மில் வச்சுக்கலாம், ஹையில் வைக்காதீங்க. ஒரு 2 நிமிஷம் இதில் நல்லா பொரிய விடுங்க. கேஷ்யூநட்லாம் போட்டிருக்கனால நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது இந்த அளவுக்கு பொரிஞ்சோன்னே மாற்றி போட்டுக்கோங்க.
நெய் சுவையோட சூப்பராக இருக்கும் இந்த குழிப்பணியாரம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பொரிஞ்சோடனே நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், டேஸ்டியான அவல் வச்சு குயிக்காக நம்ம ஒரு குழிப்பணியாரம் பண்ணிட்டோம். கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் அவல் கொழுக்கட்டை வச்சிடலாம். இதுக்கு அவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. அவலை இந்த பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா கழுவிடுங்க. 5 நிமிஷம் ஊற வச்சுருங்க, நல்லா சாஃப்டாக வரும். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொழுக்கட்டைக்கு எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் சூப்பராகிட்டு இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கேஷ்யூநட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரிஞ்ச உடனேயே தேங்காய் ஒரு 5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். 2 வத்தல் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே காயத்தூள் வந்து 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கொழுக்கட்டைக்கு அவல் ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். நல்லா பிசைஞ்சாலே நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். இது கூட 4 ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃப்ரை பண்ணது எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம ஃப்ரை பண்ண சூட்லேயே அது நல்லா வந்து மாவுலையும் அவல்லையும் அந்த சூட்லேயே நமக்கு கொழுக்கட்டை பிடிக்க நல்லா சாஃப்டாக வரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ண உடனே லைட்டாக நமக்கு தண்ணி தேவைப்படுது. இல்லை 1/4 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். கையை வச்சு ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
இப்போ மாவு நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போ எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இதேமாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம 5 மினிட்ஸ்க்கு இட்லி பேனில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். இட்லி பேனில் கீழே தண்ணி ஊற்றி நம்ம இப்போ ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே இலை போட்டிருக்கேன். இதேமாதிரி கொழுக்கட்டை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான கொழுக்கட்டை இது. நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்குக்கு ஈஸியாக இதை பிள்ளைகளுக்கு பண்ணி கொடுக்கலாம். மூடி வச்சிடலாம். நமக்கு நல்ல ஸ்டீம் ஆகி வந்துட்டு கொழுக்கட்டை. இப்போ வெளியே எடுத்துடலாம். ஆறின பிறகு ஒவ்வொன்றா எடுத்து வச்சுருங்க. பாருங்கள், நல்ல சாஃப்டாக நமக்கு வந்து வந்திருக்கும். பாருங்கள், டேஸ்டியான அவல் குழிப்பணியாரம் நல்ல சாஃப்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது கார கொழுக்கட்டை அவல் வச்சு. இந்த ரெசிபிஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் MAL 's Kitchen-க்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.